சமீபத்தில் ஒரு இன்ஸ்டிடியூட்டில் நடந்த ஃபங்க்ஷனில் லோகேஷ் கூலி சம்பந்தமான விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அதில் ஏஐ பற்றிய கேள்வி ஒன்று கேட்டிருந்தாங்க. சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஏஐ டெக்னாலஜி எந்த அளவுக்கு வந்து அட்வான்ஸாக இருக்குன்னு கேட்கும்போது அதுக்கு லோகி, நீங்கள் கூலி படம் பார்த்தீங்களா பார்க்கலையான்னு தெரியல, பட் அவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
Have you used A I anywhere?
நீங்கள் கூலி பார்த்தீங்களான்னு தெரியல, நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
மேலும் பிளாஷ்பேக் சீனு சம்மந்தமாக அவர் பேசும்போது அப்படியே மறுபடியும் அப்படியே ஆரவாரம் தான். இந்த ஆரவாரத்தை பார்த்து வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார் லோகி.
அந்த ஃப்ளாஷ்பேக் சீக்வன்ஸ் வரும்ல, இல்லை இதுதான் கூலி.
இன்னைக்கு பிஜிஎம்ஏ இவங்க தான்.
இல்லை, ஆக்சுவலி என்னென்னா
இதனிடையே பார்த்தீங்கன்னா கூலி படத்தில் வந்து தலைவர் நடிக்க மட்டுமே செஞ்சிருந்தார். ஆனால் வாய்ஸ் வந்து ஏஐ மூலமாக பண்ணிட்டோம். ஏன்னா எயிட்டிஸ் காலகட்டத்தில் தலைவரோட வாய்ஸை வந்து அப்படியே கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு தலைவர் சம்மந்தமாக அந்த கூலி படம் சம்மந்தமாக ஏகப்பட்ட விஷயத்தை பேசியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.
நடித்தது ரஜினி சார், அது டிஏஜ் பண்ணோம். அவர் வாய்ஸ் இருக்குல்ல, that was A I.
O.